அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு July மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு March மாசம் வரைக்கும் ஒரு ரெண்டே முக்கால் ஆண்டுகள் எந்தெந்த ராசிகளுக்கு தொழில்ல மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்க போறாங்கன்றத பார்க்க போறோங்க. நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு தனவரவு எந்த மாதிரி ராசிக்கு கிடைக்க போகுதுன்றத பார்க்க போறோம். அதே மாதிரி வேலையில இருக்கிறவங்களுக்கு எந்த ராசிக்கு ரொம்ப நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்றதையும் பார்க்க போறோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு July மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு March மாசம் வரைக்கும் எந்தெந்த ராசிகள் தொழில்ல மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க, மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்க போறாங்கன்றதையும் பார்க்க போறோம். அதே மாதிரி எந்த ராசிக்கு வேலையில பிரச்சனை வரும்ன்றதையும் பார்க்க போறோம். குறிப்பாக இந்த பதிவுல எந்தெந்த செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட போகுதுன்றதையும் பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே. இத வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாசம் இந்த வீடியோ பண்ணின்னு இருக்கோம். இதை வந்து இப்போ நீங்க எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு எடுத்து பார்க்கும்போது இதெல்லாம் இனி வர ஃபியூச்சர்ல அந்தந்த ராசிகளுக்கு பிரச்சனை ஆகும்போது உங்களால அதை உணர முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல எடுத்து பார்க்கும்போது சோ இவர் சொன்னதெல்லாம் வந்து எப்படி நடந்திருக்குன்றத உங்களால வந்து ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இப்போ சொல்லும் போது ஒன்னும் தலையும் புரியாது, காலும் புரியாது. சரிங்களா? அதே மாதிரி எந்தெந்த செக்டார்ல பாதிப்பு ஏற்பட போகுதுன்றதையும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் எந்த ராசியில வந்து பிரச்சனை ஏற்பட போகுதுன்றதையும் பார்த்துடலாம். இந்த பலன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம எடுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு தொழில்காரகனானிய சனி பகவான் பனிரெண்டுல இருக்கிறார். காலபுருஷ தத்துவம்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுக்கெல்லாம் எப்படி ஒரு தனிப்பட்ட ஜாதகம் ராசி இருக்கிற மாதிரி இந்த உலகத்துக்கும் இந்த கிரகங்களுக்கும் இந்த சோலார் சிஸ்டத்துக்கும் ஒரு ராசி கட்டம் இருக்குது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அந்த காலபுருஷ தத்துவத்துல இந்த எல்லாரும் வந்து ஜீவனம் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய, பிசினஸ் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய, வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான தொழில்காரகன்னு சொல்லுவோம், ஆயுள் காரகன்னு சொல்லுவோம், வேலைக்காரகன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஒரு கம்பெனில போய் வேலை செய்யறோம்னா வேலை செய்யறோம், நம்ம வேலைக்காரன், ரைட்டுங்களா? அது எவ்வளவு பெரிய போஸ்டிங்கா வேணாலும் இருக்கலாம், ஆனா அது வந்து ஒரு வேலை, ஓகேங்களா? அதுக்கும் அவர் தான் காரகன். அதே மாதிரி ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி ஒரு பிசினஸ் வச்சு சம்பாதிக்கிறாங்க பாத்தீங்களா, அது தொழில் காரகன். பிசினஸ் பண்றாங்க, தொழில் பண்றாங்க, அதுக்கும் அந்த சனி பகவானே காரணம்.
சோ இந்த சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது பேசிக்காவே முதல்ல வந்து பிசினஸ் பண்றவங்க, தொழில் பண்றவங்க பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் வேலையில இருக்கிறவங்களும் பிசினஸ் பண்றவங்க பாதிக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த முதலாளிகளுக்கு பிரச்சனை ஏற்படும் போது தொழிலாளிகளுக்கும் பிரச்சனை இயற்கையாகவே ஏற்படும், நஷ்டம் ஏற்படும், பிரச்சனை ஏற்படும். அதனால அவங்க கம்பெனியை மூடுவாங்க. சோ அதனால ஏற்பட அதுல இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? வேலை இழப்பு அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். சோ இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு சனி பகவான் எப்பெல்லாம் ஆறு எட்டு பன்னிரெண்டு கன்னி ராசியில வரும்போதும், விருச்சிக ராசியில வரும்போதும், மீன ராசியில வரும்போதும் பிரச்சனை ஏற்படும். வேலையில தொழிலையும் பிரச்சனை ஏற்படும், வேலையிலையும் பிரச்சனை ஏற்படும். சோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா இப்போ சனி பகவான் வந்து விரயஸ்தானத்துல, காலபுருஷ தத்துவத்துக்கு விரயஸ்தானத்துல பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிச்சிருக்கிறார். இவரோட இந்த சஞ்சரிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை March மாசம் வரைக்கும் இருக்கும். சோ இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி செக்டார்ஸ் வந்து எந்த மாதிரி தொழில்ல இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட போகுது, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ராசிகளுக்கு நல்லா இல்லை, எந்த மாதிரி ராசிகளுக்கு நல்லா இருக்குதுன்றதையும் பார்க்க போறோம். சரிங்களா? எந்தெந்த செக்டாருன்னு பாத்தீங்கன்னா முக்கியமாக அந்த பனிரெண்டாம் இடம் மீன ராசி, குரு பகவானுடைய ராசி. குரு பகவான் தனக்காரகன், குரு பகவான் செல்வம், இந்த ஆடை ஆபரணத்துக்கெல்லாம் காரகன். சரிங்களா? சோ இவருடைய ஃபைனான்ஸ், பணம், எஜுகேஷன், ஆடை ஆபரணங்கள், ரைட்டுங்களா? நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடிய இந்த நகைகள்லாம் வாங்குறோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி விஷயத்துக்கு குரு பகவான் காரகம். சோ இவருடைய ராசியில பனிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது ஃபர்ஸ்ட் பைனான்சியல் செக்டார் வந்து அடி வாங்கும், உலக பொருளாதாரம் அடி வாங்கும். மக்கள் கிட்ட, தொழிலதிபர்கள் கிட்ட பணம் அந்த ரொட்டேஷன் வந்து கம்மியாகும், விலைவாசி வந்து கொஞ்சம் உயரும், ஸ்டாக் மார்க்கெட் அடி வாங்கும், கிரிப்டோ கரன்சி அடி வாங்கும். இதெல்லாம் நீங்க ஃபியூச்சர்ல பாப்பீங்க. இந்த இந்த ரெண்டே முக்கா வருஷத்துல இதெல்லாம் நீங்க பாப்பீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேங்க்ஸ் திவால் ஆகும். உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேங்க்ஸ் வந்து ரொம்ப கடன் கொடுக்க முடியாம, அவங்களுடைய காசு கொடுக்க முடியாம நிறைய பிரச்சனைக்குள்ள மாட்டோம். முக்கியமாக பனிரெண்டாம் இடம் வெளிநாட்டு வர்த்தகம்னு சொல்லுவோம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்லுவோம். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்படும். இதனால ஷிப்பிங் துறைகள் பாதிக்கப்படும். ஷிப்பிங் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். சோ ஷிப்பிங் துறை பாதிக்கப்படும். ஷிப்பிங்ல வேலை செய்யறவங்களுடைய வேலைக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். வெளிநாட்டுல ஐடி செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். உலக பொருளாதாரம் கொஞ்சம் நிறைய பிரச்சனையை இந்த விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது நடக்கும். ஜுவல்லரி ஜுவல்லரி பிசினஸ்ல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். எஜுகேஷன் செக்டார், குரு பகவான் அந்த கல்வி நிறுவனங்களுக்கு அவர்தான் காரகன். சோ எஜுகேஷனல் செக்டார்ல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும், மியூச்சுவல் ஃபண்டுல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானே விரயத்துல போய் மாற்றுறதால இந்த இண்டஸ்ட்ரீஸ் நடத்துறவங்க, இந்த டயர் கம்பெனி நடத்துறவங்க, ஸ்டீல் கம்பெனி நடத்துறவங்க, கெமிக்கல் பிசினஸ் பண்றவங்க, ஆல்கஹால் பிசினஸ் பண்றவங்க, இந்த மாதிரி செக்டாரும் கொஞ்சம் பாதிக்கப்படும். இரும்பு கம்பி, சோ இந்த இரும்பு கம்பியோடைய விலைகள் உயர்வது, ஆல்கஹாலு, கெமிக்கலு, இந்த மாதிரி இந்த ஆல்கஹால் யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸ், மக்கள் யூஸ் பண்ற இந்த ட்ரக்ஸ், இதெல்லாம் கூட கொஞ்சம் மெடிக்கல்ல யூஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் கூட கொஞ்சம் விலை உயர்வு ஏற்படுவதற்கு, தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? சோ இதை வந்து நீங்க நல்லா வந்து எழுதி வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு கிளீனா ஒரு அவுட்புட் கிடைக்கும். இன்னொன்னு, பழைய முன்ன முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி விரயஸ்தானத்துல சனி பகவான் வரும்போது உலக உலக பொருளாதாரம் எப்படி பாதிக்கப்பட்டது, இப்ப நான் சொன்ன இந்த financial sector, stock market, bank, import export, shipping, அந்த ஷிப்பிங் துறையில இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ், அந்த ஷிப்பிங்னா எல்லாமே அதை சுத்தி இருக்கிற எல்லாமே பாதிக்கப்படும். அதே மாதிரி வெளிநாட்டுல சம்பந்தப்பட்ட வேலை விஷயத்திலையும் பாதிக்கப்படும். உலக உலக பொருளாதாரம், ஜுவல்லரி, எஜுகேஷனு, மியூச்சுவல் ஃபண்டு, இது எல்லாமே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சனி பகவான் மீனத்துல விரயத்துல இருக்கும் போதும் பாதிக்கப்பட்டது. நீங்க முன்னாடி இருக்கிற ரெக்கார்டை எடுத்து பார்த்துக்கலாம். பின்னாடி இதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழிச்சு வருகின்ற விரயத்துல சனி பகவான் மீனத்துல வரும்போது அப்பவும் நீங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும். சோ இந்த கால இந்த காலகட்டத்துல கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள், எந்த ராசிக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அதுவும் இருக்குது, எந்த ராசிக்கு கவனமாக இருக்கணும் அதையும் சொல்றேன். சரிங்களா? ஓகே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு March மாசம் வரைக்கும் ரிஷப ராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மிதுன ராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. துலா ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு. தனுசு ராசிக்கு நல்லா இருக்கு. மகர ராசிக்கு நல்லா இருக்கு. இந்த ராசியில இருக்கிறவங்க எல்லாம் தொழில இருக்கும் போது அவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது, நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல வளர்ச்சி ஏற்படும், நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. திருப்பியும் சொல்றேன், ரிஷப ராசி, மிதுன ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி.
ஒரு ராசி நியூட்ரலா இருக்கு, பெரிய லாபமும் அடையாமல் அதே மாதிரி பெரிய நஷ்டமும் அடையாமல் மீடியமா பணம் சம்பாதிக்கக்கூடிய ராசி என்ன ராசின்னு பாத்தீங்கன்னா கும்பராசி. அதே மாதிரி இந்த கும்பராசியில இருக்க வேலைக்கு போறவங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. அதே மாதிரி எந்த விதமான பெரிய லெவல்ல முன்னேற்றமும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த ரிஷப ராசி, மிதுன ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசியில வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டுல வேலைக்கு போ வேலையில பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும், ப்ரொமோஷன் ஏற்படும், இன்கிரிமெண்ட் ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். சரிங்களா? இப்ப எந்த மாதிரி ராசிகளுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும், எந்த மாதிரி ராசியில இப்ப தொழில் பண்ணின்னு இருக்கிறவங்களுக்கு பெரிய சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மீன ராசி. இந்த பிரச்சனை நடக்கிறதே மீன ராசியில தான் நடக்குது. சோ மீன ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் தொழில்ல பிரச்சனைகளையும் சில இன்னல்களையும் இந்த செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகளும் வரக்கூடும். மீன ராசி, மேஷ ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி. திருப்பியும் சொல்றேன், மீன ராசி, மேஷ ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி. இந்த ஆறு ராசிகள்ல இருக்கிறவங்களுக்கு, இந்த செக்டார்ல இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், நிறைய சவாலான காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக எல்லா ராசிகள்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த ஃபைனான்ஸ் தொழில்ல இருப்பாங்க, இந்த வட்டிக்கு விடுறது, பேங்க் நடத்துவாங்க, சின்ன சின்ன பேங்க் நடத்துவாங்க, சில சில பைனான்சியல் செக்டார்ல பணம் வசூலிக்கிறது, பணம் குடுக்கல் வாங்கல் வேலைகளை பண்ணக்கூடிய ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா வேலையில பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு சற்று பாதிப்பு ஏற்படும். இது அனை எல்லா ராசிகளுக்கும் இந்த செக்டார் பைனான்சியல் செக்டார்ல வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும். மத்தபடி இந்த மேஷ ராசி, மீன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி பிளஸ் வந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில பிரச்சனையும் ஒரு விதமான சில முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையும், சில பேருக்கு கொஞ்சம் வளர்ச்சி இல்லாத சூழ்நிலையும், சில பேர் வந்து இந்த காலகட்டத்துல நிறைய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ராசிகளை வந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது மீன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி நடக்குது. பேசிக்காவே அந்த ராசிக்கு ஒரு பேட் டைம் நடக்குது. சரிங்களா? அப்படியே மேஷ ராசியை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அந்த ராசிக்கு இப்ப ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஓகேங்களா? அது ஒரு நெகட்டிவ். இன்னொன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி போயின்னு இருக்கு. இந்த சனி பகவான் இந்த இடத்துல இருக்கும் போது இந்த ராசிகள் தான் பாதிக்கப்படும். ஓகேங்களா? சோ இதுல நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நாலு ராசிக்கு பேசிக்காவே டைம் சரியில்லை. கன்னி ராசிக்கும் டைம் சரியில்லை.
ஓகே, கடகராசிக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா டைம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த பேட் டைம் லிஸ்ட்ல ஏன் கடகராசி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடகராசியில இருக்கிறவங்க நிறைய பேர் ஃபைனான்சியல் செக்டர்ல இருப்பாங்க, பேங்கிங் செக்டர்ல இருப்பாங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செக்டர்ல இருப்பாங்க, ஷிப்பிங் செக்டார்ல இருப்பாங்க. கடகராசியில இருக்கிறவங்க நிறைய பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, வெளிநாட்டு வர்த்தகம் பண்றவங்களா இருப்பாங்க, பிளைட்லயே பறக்கக்கூடிய வேலையில பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, ஏர்போர்ட்ல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, இந்த ஜுவல்லரி பிசினஸ்ல இருப்பாங்க, எஜுகேஷன் பிசினஸ்ல இருப்பாங்க, முக்கியமாக crypto currency, stock market, mutual fund பிசினஸ்ல இருப்பாங்க. சோ இந்த சனி பகவான் விரயத்துல வரும்போது கடகத்துக்கும் பிரச்சனை ஏற்படும்ன்றதால இந்த மாதிரி தொழில்ல இருக்கிறவங்களுக்கு கடகராசியா இருக்கும்போது அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படும். சோ இதை வந்து கவனத்துல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த பீரியட் வந்து உங்களுக்கு நல்லா இல்லைன்றத கவனத்துல வச்சுட்டு இந்த மாதிரி காலகட்டத்துல கொஞ்சம் கவனமாக முதலீடு பண்ணுவது, தொழில் பண்ணுவது, இதுல வந்து சில இதெல்லாம் பண்ணுவதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும். சனி பகவான் விரயஸ்தானத்துல இருக்கும் போது உலக பொருளாதாரமும் பாதிக்கப்படும், சில நாடுகளும் திவாலாகும், சில நாடுகள் கடுமையான பண பிரச்சனையில மாட்டும், சில நாடுகள் செலவு பண்றதுக்கு கூட மக்களுடைய விலைவாசி ரொம்ப அதிகமாகும், செலவு பண்றதுக்கு அந்த நாட்டை வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு ஆஹ் பென்ஷன் கொடுக்கறதுக்கெல்லாம் முடியாம சில நாடுகள் திணறும். குறைந்தது ஒரு ஐந்து நாடுகள் உலகத்துல டாப் ஒரு இருபது நாடுகள்ல ஐந்து நாடுகள் இந்த வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு March மாசத்துக்குள்ள மிகப்பெரிய சோதனைகளை சந்திக்கும், மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கும். இன்னொரு நாட்டுல போய் கடன் வாங்குற மாதிரி இருக்கும், இதனால பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். இந்த ஐந்து நாடுகள் மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையை சந்திக்கும் போது அது மற்ற நாடுகளையும் சிறிதளவு வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கும். சரிங்களா? இந்த பதிவுல எந்த ராசிக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றதையும் பார்த்தோம். உலக பொருளாதாரம் இந்த மூணு வருஷத்துல சனி பகவான் விரயத்துல இருக்கும் போது என்ன ஆகுன்றதையும் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.